பயப்படுறாக்கா?
ஏன் நான் ஏன் பயப்படுறேன்?
அப்புறம் இது பம்பர மாதிரியே தெரியுதே.
நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நான் யமனுக்கே பயப்பட மாட்டேன், எவனுக்கும் பயப்பட மாட்டேன். ஓகேவா?
அப்ப யமனுக்கு பயப்படாத உமனா?
ஆமா, யமனுக்கு பயப்படாத உமன் தான். வந்தா வர சொல்லு. இப்ப கூட நான் போறதுக்கு ரெடி. என் புள்ள ஆல்ரெடி.
இல்ல, தம்பி தம்பி
அவ்வளவுதான். கிளாமரே கிடையாது. என்ன கிளாமரு? புருஷன் முன்னாடி பக்கத்துல போய் முத்தம் கொடுத்துக்கிறாங்க, அது ஒரு கிளாமராடா?
சந்தானம் கூட இருக்கிறாங்க ரெண்டு பேர், அவங்களுக்கு
யாரு அது? ரெண்டு பேரும் கவர்ச்சிக்கு போட்டா தானே படம் ஓடும். சும்மா வந்து 200 ரூபாய் எல்லாரும் கொடுத்துருவாங்களா? நான் தான் பொம்பளை, என்னடா பேசுறீங்க?
இல்ல சின்ன பாக்குற மாதிரி இருக்கா?
நல்லா இருக்குது. ரெண்டு பாப்பாவும் நல்லா இருக்கே. அப்படிலாம் யாரையும் குறை சொல்லக்கூடாதியா. நம்ம சினிமாவே ஒரு காலத்துல சில்கக்காவை நம்பி இருந்துச்சா இல்லையா? ஏன் நீங்க அப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க? நீங்க நல்ல பிள்ளைங்க நல்லதை மட்டும் பாருங்க, கெட்ட பிள்ளைங்க கெட்டதை மட்டும் பார்க்கட்டும். என்னடா இப்படி ரொம்ப ஆடுற மேடா, பரவாயில்லையாடா?
டைம் இருக்கும்போது தான்.
அதான்டா அவங்கெல்லாம் ஓடிடுறாங்க, நம்ம நிலையா இருப்போம்டா சாவர வரைக்கும். சொல்லுப்பா.
சொல்லுங்க, என்ன படம் பாத்தீங்க?
அப்பா, இந்த படம் வந்து இங்கு நாங்க தான் கிங்குன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அவரு அங்கதான், அவரு தான் கிங்கு தான். ஆனா இந்த காமெடி கோட்டையில கிங்கு அவரு தான். ஓகேவா? அதை மறந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வட்டம் படம் கொடுக்கறது சாதாரண சந்தானமா? இது மணக்கிற சந்தனம். நீ எல்லா நடிகருக்குள்ளேயும் அண்ணே, சாரி ப்ரோ, நீங்க எல்லா நடிகருக்குள்ளேயும் நடிகர்கள் கூடயும் நீங்க காமெடியில கலக்கணும். அந்த காமெடி தலைவனா வாங்க. ஏன்னா அந்த இடம் வெற்றி இடம் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. யாராலையும் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியல. கவுண்டமணி ஐயாவுக்கு அப்புறம் அந்த இடத்த யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. வர்றாங்க, ரெண்டு படம் படைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஹீரோ ஆயிடுறாங்க. ஆனா நீங்க ஹீரோவா கூட வருஷத்துக்கு ஒண்ணு படிக்கங்க. எல்லாரு கூடயும் ஒரு கொட்டேஷன் அனுப்பி எல்லா படத்துலயும் நீ உங்களை பார்த்து நாங்க சிரிக்கணும். நீங்க எதுக்கு போய் அழுவுறீங்க? ஒரு சொடல மேல சாமி போய் அழுவலாமா ஐயா? நீ எதுக்கு யா போய் நீ சிவங்கிட்ட போற? சிவங்கிட்ட நான் போறேன், நான் தான் தோத்து போயிட்டேன், நீ ஜெயிச்சுட்ட, ஆட்டோமேட்டிக்காவே ஜெயிச்சாலு. உங்களுக்கு பின்னாடியே நாங்களாம் ஜூனியர் ஆர்டிஸ்டா அலைஞ்சாலு. அதனால நீங்க காமெடி கோட்டைக்கு வாங்க. தமிழ்நாடு இன்னும் ஒரு 60 வருஷம் உங்களை போற்றி கொண்டாடும். ஓகேவா? இப்ப 40, இன்னும் 50 வருஷம் கலக்கலாம். ஒழுங்கா வந்துருங்க. தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா காமெடியில சிரிக்க வச்சாதான். ஏன்னா எத்தனையோ பேர் வெறுப்புல தான் வந்து படத்தை பார்க்க வரான். அந்த வெறுப்பா இருக்கிற இடத்துல மேல வெறுப்பா தான் ஏத்துறாங்க. நீங்க தான் கொஞ்சம் சிரிப்பா ஆக்கணும். அதனால வந்துருங்க. ஓகேவா? வேற படம் வந்து சூப்பரா இருக்கு.
படம் எப்படிக்கா இருக்கு?
ஒரு வட்டம் ஆவரேஜா பார்க்கலாம். அதாவது சந்தானம் மத்தவங்க கூட நடிக்கிறப்ப அவரால எல்லாரும் சிரிப்பாங்க. இப்ப இவரு ஹீரோவா நடிக்கிறதால இவங்க கூட நடிச்சாங்க பாரு காமெடி ஆர்டிஸ்ட், அவங்களால சிரிக்கிற நிலைமை வந்துருச்சு. அதுதான் உண்மை. சாரி, தம்பி ராமையா அல்டிமேட், செம்ம.
தம்பி ராமையோட ஆக்டிங் எப்படி இருக்கு? ம்.
ஏன்னா அவர் வந்து அவரோட கேரக்டர் தான் அப்படியே கொடுத்துருக்காங்க எல்லா படத்துலயுமே. அவரோட கேரக்டரே அதான். ஏன்னா அவர் கூட நான் ஒரு 2 படம் நடிச்சிருக்கிறேன். அதனால எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். சூப்பரா நடிச்சிருக்காரு. யதார்த்தமான காமெடிகள், எதுவுமே வந்து எழுதப்படாத காமெடிகள், அப்படியே படத்தோடயே போய்கிட்டு இருக்குது. ஓகேவா? கடன் வாங்கி சாவாதவன் கரண்ட் அடிச்சாடா சாவ போறீங்க அப்படின்னு பாரு.
சந்தானம் அது செம்மையா இருக்கும். ஊரே சேர்ந்து ஒருத்தனை அதாவது ஊர்ல இருக்கிறவனை எல்லாத்தையும் ஏமாத்துவாங்கன்னு பேரு. ஆனா ஊரே சேர்ந்து ஒருத்தனை ஏமாத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி கண்டென்ட் நிறைய இருக்குது. ஓகேவா? அதனால சூப்பர்.
சேசு நம்மளை விட்டு போயிட்டாப்ல.
சேசு அதான் நம்மளை விட்டு போயிருக்க கூடாது.
மனோபாலா.
ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்குது அந்த நேரம். ஆனா செம்மையா கலக்கி எடுத்துருச்சு. நல்லா வாழ்ந்துகிட்டு இப்பதான் அவர் பீக்ல வர்ற நேரம் கடவுள் அவரை கொண்டு போனது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது உண்மையாலுமே.
மாறனோட ஆக்டிங்.
மாறன் செம்ம. நம்ம தமிழ்நாட்டுல மறுபடியும் ஒரு கிடைச்ச ஒரு சொக்க தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடிப்பு சிங்கம் செம்மையா பண்ணியிருக்கு. ரெண்டு ரோல்ல அதிக சீன் வந்து ரொம்ப கஷ்டமான சீன் எல்லாமே நம்ம மாறனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. மாறன் நிறைய படம் பண்ணணும், நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
அந்த மாதிரி
கிளாமர் கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
கிளாமரே கிடையாது. என்ன கிளாமரு? புருஷன் முண்டாட்டி பக்கத்துல போய் முத்தம் கொடுத்துக்கிறாங்க, அது ஒரு கிளாமராடா?
சந்தானம் கூட இருக்கிறாங்க ரெண்டு பேர், அவங்களுக்கு
நர்ஸுக்கா, ரெண்டு நர்ஸ்
யாரு அது? ரெண்டு பேரும் கவர்ச்சிக்கு போட்டா தானே படம் ஓடும். சும்மா வந்து 200 ரூபாய் எல்லாரும் கொடுத்துருவாங்களா? நான் தான் பொம்பளை, என்னடா பேசுறீங்க?
இல்ல சின்ன பாக்குற மாதிரி இருக்கா?
நல்லா இருக்குது.
குனிஞ்சு பார்த்தாங்க.
ரெண்டு பாப்பாவும் நல்லா இருக்கே. அப்படிலாம் யாரையும் குறை சொல்லக்கூடாதியா. நம்ம சினிமாவே ஒரு காலத்துல சில்கக்காவை நம்பி இருந்துச்சா இல்லையா? ஏன் நீங்க அப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க? நீங்க நல்ல பிள்ளைங்க நல்லதை மட்டும் பாருங்க, கெட்ட பிள்ளைங்க கெட்டதை மட்டும் பார்க்கட்டும்.
அக்கா ஒரே கேள்வி அக்கா, ஒன்றும் இல்லைக்கா.
ஆ
இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸ் அண்டு கமல் கேரக்டர் வந்து ரெண்டு பேர் பண்ணியிருப்பாங்க.
ஆ
அதாவது மனோபாலா வந்து அந்த கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு போகும்போது ரோலெக்ஸ் மாதிரி போயிட்டு கமல் மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆமா, செம்மையா இருக்கு அது.
பட் மாறன் வந்து ரோலெக்ஸ் இருக்க ரோலெக்ஸ் மாதிரி காமிச்சு மாறன் வந்து காமிச்சிருப்பாங்க.
விஜய் சீனு, லியோவோட சீனு. ஐயோ
நான் என்ன கேட்க வரேன்னா, ஃபர்ஸ்ட் விக்ரம் படம் வந்து அன்பு செழியன் ப்ரொடியூசர் கையில் தான் இருந்துச்சு.
ஆமா. யாரு யாரு யாருக்கு?
அன்பு செழியன் ப்ரொடியூசர் கையில் தான் இருந்துச்சு. அன்பு செழியன் தான் ஃபர்ஸ்ட் விக்ரம் படம் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் உதயநிதி ரெட் ஜெயண்ட் வாங்குச்சு. ஸோ தன்னை விட்டு போன படத்துக்காக அவர் ஏதோ சொல்ல நினைச்சு இந்த மாதிரி ரெண்டு கேரக்டர் வந்து அதை இன்க்ளூட் பண்ணியிருக்காரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நான் வந்து அதை காமெடியா தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பார்க்க வந்தது காமெடி படம், ஓகேவா? அவங்களுக்குள்ள 1000 அரசியல் இருக்கலாம், அரசியல் இல்லாம இருக்கலாம். நம்ம அதை போய் நோண்டி வளர்ற நேரத்துக்கு என்ன ஏன்டா கெடுத்து விடுற? அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க கூட. அவங்கெல்லாம் வந்து பணத்தாலே ஊறி பணத்தாலே வாழ்ந்தவங்க, வாழட்டும். அது அவங்களாம் அதிகார வர்க்கம்டா. நம்மளாம் வந்து அடிப்படை வர்க்கம்டா. அதிகார வர்க்கத்துல போய் அடிப்படை வர்க்கம் போய் பாதிக்கப்பட்ட வர்க்கம் போய் பேசவே கூடாது, புரியுதா?
அக்கா நீ பயப்படுறியாக்கா?
நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் பெரிய வஸ்தா கிடையாது, ஓகேவா?
அக்கா நீ பயப்படுறியாக்கா?
அதனால விடு. ஏன் நான் ஏன் பயப்படுறேன்?
அப்புறம் நீ பம்புற மாதிரியே தெரியுதே.
நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நான் எமனுக்கே பயப்பட மாட்டேன், எவனுக்கும் பயப்பட மாட்டேன், ஓகேவா?
அப்ப யமனுக்கு பயப்படாத உமனா?
ஆமா, எமனுக்கு பயப்படாத உமன் தான். வந்தா வர சொல்லு, இப்ப கூட நான் போறதுக்கு ரெடி. என் புள்ள ஆல்ரெடி, அவ்வளவுதான்.
இல்ல தம்பி தம்பி கேள்வி கேட்டதுக்கு பம்புற மாதிரியே தெரியுது, அதான் கேட்டேன்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லல, அத ஜோக்கா கொண்டு வந்திருக்காங்க.
இல்லக்கா, நான்
எனக்கு உண்மையாலுமே ஜோக்கா தான் தெரிஞ்சு. மனோபாலா திரும்பி பாக்குறப்ப ஐயோ லியோ விஜயா நாம கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சந்தோஷமா பார்த்தேன். 5 நிமிஷத்துல அழுக வந்துருச்சு. ஏன்னா அவரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு இல்லையா? அதனால அந்த சீனை சிறப்பா கொண்டு வந்ததுக்கு நல்லது, சூப்பரா இருக்கு. ஆமா.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, உள்ள
ஆ.
உரா உரா உரா.
ஆ ஆ
வேணாங்கிறியா? கான்ட்ரவர்சியா இப்போ டெவலப் பண்ணலான்னு பார்க்குறேன், நடக்க மாட்டேங்கிறேன், என்ன பண்றது?
வைக்கா வைக்கா, நீ வைக்கா, நீ வைக்கா, நீ வைக்கா.
என்ன பண்ண சொல்லு. ஆ சொல்லு. ஆ ஆ ஆமா
சரி, ஓகே. நீ ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல, சந்தானம் வந்து ஹீரோவா பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் காமெடி ரோலுக்கு எல்லாரும் கூட வரணும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா ஆமா.
இதுல வந்து ஹீரோவை நல்லா பண்ணலையா அப்போ?
ஹீரோவா நல்லா பண்ணிருக்கிறாங்க ப்ரோ. இப்ப காலையில 9 மணி ஷோவா 10:30 மணிக்கு தான் போட்டாங்க. ஓகேவா? அதுல 1.5 மணி நேரத்துல என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல. ஏற்கனவே இந்த படம் 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. ஒரு 3 வருஷம் ஒரு படத்துல இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு நடிகர் சங்கம், நானும் ஒரு நடிகர் சங்கம், எவ்வளவு வந்து பினான்சியலா ஒரு படம் பாதிக்கப்படும் படுமா இல்லையா? அதனால வருஷத்துக்கு ஒரு, அதாவது 3 வருஷத்துக்கு ஒரு வட்டம் நம்ம சந்தானத்தை, சந்தனமான சந்தானத்தை பாக்குறதுக்கா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம். அப்பப்ப எல்லா படத்துலயும் சந்தனமா மணக்கிற நமக்கு சந்தானம் தான் நமக்கு வேணும்.
ஜிவி பிரகாஷ் மாதிரி வார வாரம் பார்க்கணுன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேவா? அதனால படத்துல நீங்க இப்ப இந்த படம் நல்லா இருக்குது, அதை வந்து ஃபுல்லா இருக்குது, எல்லாம் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்குது. நீங்க பழைய எங்களுக்கு அந்த கவுண்டமணி ஐயாவா, NSK Krishnan ஐயாவா, டணால் தங்கவேலா, அப்படியே வந்து இன்னும் ஒரு 50 வருஷம் இந்த காமெடி கோட்டையை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு போங்க. எதுக்கும் யாருக்கிட்டையும் எதுக்காக சிவன் கிட்ட அழுவுறதுக்கு சுகந்தி இருக்கிறேன். ஓகேவா? நீங்க சுடலமலை சாமி கிட்ட போய் இருக்கிற பேயெல்லாம் ஓட்டுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஓகேவா?
இப்போ அவர் யாரையும் ஓட்டலையா உள்ள?
யாரையும் ஓட்டல, எல்லாத்தையும் வேட்டையாடி தான் விட்டுருக்காரு. ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து அவங்களுக்கு படம் புக்கிங் ஆகும், அவ்வளவுதான்.
இல்ல, படம் ஃபுல்லா சந்தானம் தான் வராரா? எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறாரு,
இல்ல இல்ல, எல்லாருக்குமே இப்ப டபுள் பேஸ் ட்ரிபிள் பேஸ் கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். ஏன்னா எல்லாராலையும் மக்கள் சிரிக்கிறாங்க, அவரால மட்டும் சிரிக்கல. அவரால சிரிச்சா மட்டும், அவரால சிரிச்சாதான் அவரோட படம். அவர் எல்லாராலையும் சிரிக்க வச்சிருக்கிறாரு. அதுதான் நினைச்சேன், ஹீரோ கூட போறப்ப உங்களை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் சிரிச்சது போக, இப்போ உங்க படத்துல எல்லா நடிகர்களாலையும் எல்லா துணை நடிகர்களாலையும் சிரிக்க வச்சிருக்கீங்களே அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேவா?
எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறாரு.
எல்லாத்துக்கும் கண்டிப்பா பேஸ் கொடுக்குறாரு. அவர் தங்கமான மனசு உங்களுக்கும் நல்லா தெரியும், நீங்களும் ஃபீல்டுல உள்ளவங்க. நம்ம சந்தானத்தை எந்த குறையிலையும் வந்து அவர் மணக்கிற சந்தானம், யாரையும் வந்து கெடுக்கிற சந்தானம் கிடையாது. அதனால இந்த படம் அவருக்கு ஆவரேஜா தான் போகும், அதுதான் உண்மை. எனக்கு அதுதான் வேணான்றேன். நீ எதுக்கு ஆவரேஜா நீ அலையிறான்னு கேக்குறேன். நீங்க வந்து அலப்பறையா அடாவடியா எப்பயும் போல அந்த காமெடி கிங்கு கோட்டைக்குள்ள வந்து உக்காருங்க, நாங்க பாத்துக்கிறோம். மத்ததெல்லாம் எவ்வளவு பேர் வருத்தப்படுறாங்க தெரியுமா? சன்ன சர்வர் சுந்தர படம் வரலன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என் பையன் டிக்கெட் புக் பண்ணிடுவான், சந்தானம் அண்ணன் இருக்கிறாரு அப்படின்னா. ஏன்னா என் பையனை பார்த்து, டேய் இவன் இன்னசென்ட்டா இருக்கான்டா, வாடா போட்டோ எடுத்துக்கலான்னு என் பையன் கூட போட்டோ எடுத்ததெல்லாம் இருக்குது. ஓகே, அவ்வளவு தங்க மனசு அவருக்கு, எந்த குறையும்.
அதாவது சந்தானம் வந்து விஜய் மாதிரி அஜித் மாதிரி ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
ஏன் லாஸ்ட் ஃபைட்டு சூப்பரா பண்ணிருக்காரு. நான் என்ன சொல்றேன், நீ இறங்குனப்பயே நீ ஹீரோவா இறங்கி இருந்தனா ஓகே, நீ இறங்குனப்ப காமெடி கோட்டை தலைவனால இறங்குன. இப்போ உன்னால எத்தனை ஹீரோ படங்கள் ஓடல, ஓடல தானே? ஏன் நீ இல்ல? ஏன்னா தலைவன் அந்த மாதிரி காமெடி கோட்டையில அந்த மாதிரி ஒரு சிங்கம் இல்ல. சிங்கமா வந்து இறங்கு, தங்கமா வந்து இறங்கு, என்னோட சந்தானமா வந்து இறங்குங்க. ஓகே.